வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. அன்பு குழந்தைகளே, நாம் தினந்தோறும் ஒரு குட்டி கதையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று அத்வைத தத்துவத்தை ஸ்தாபித்த ஆதிசங்கரின் இளமை காலத்தில் நடந்த ஒரு கதையை பார்க்க இருக்கிறோம். அது எட்டு வயசுலேயே அவர் வந்து துறவியாக மாறுகிறார். துறவியாக மாறின பிறகு அவர் எப்பொழுதுமே மற்ற வீடுகளில் பிக்ஷை எடுத்து தான் சாப்பிட்ணும். அப்படி பிக்ஷை எடுத்து சாப்பிட்றதுக்காக வேண்டி ஒவ்வொரு வீடாக போய் பகவதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு சொல்லி, தாய்மார்களே எனக்கு உணவிடுங்கள் என்று கேட்பார். அப்படி கேட்கும்போது ஒரு வீட்டுக்கு வரார். அந்த வீட்டில் ஏற்கனவே அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. ஆனாலும் இப்படி ஒரு தேஜஸோட ஒரு பிள்ளை வந்து தன்னிடம் பி பிக்ஷைன்னு கேட்கும்போது அதுக்கு ஒன்றுமே கொடுக்காம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் தேடி பார்க்குறாங்க. ஒரு சுருங்கின ஒரு நெல்லிக்காய் இருக்குது, நெல்லிக்கனி. அந்த கனியை கொண்டு வந்து நேராக அவர்கிட்ட பிக்ஷை போடுறாப்புல. அதை பார்க்குறார் ஆதிசங்கரர். ஆகா, இவங்களுக்கு பணம் இல்லையே வழியே கொடுக்கணுங்கிற மனம் இருக்குது, இவங்க இவ்வளோ வறுமையில் கஷ்டப்படலாமா, மகாலட்சுமி தாயே இவங்களை இப்படி வச்சிருக்கலாமா அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி மேலே ஒரு ஸ்தோத்திரம் பாடுறார். அந்த ஸ்தோத்திரத்துக்கு பேர் தான் கனகதாரா ஸ்தோத்திரம். கனகம்னா பொண்ணு, தாரா அப்படின்னா மழை. அதுதான் பொன்மழைன்னு நம்ம கவிஞர் கண்ணதாசன் கூட தமிழில் மொழிபெயர்த்திருக்கார். அப்படியே அதை அந்த ஸ்தோத்திரத்தை பாடினோன்னு லட்சுமி மனம் இறங்குறா. மனம் இறங்கி என்ன செய்கிறாப்புல, அப்படியே தங்க நெல்லிக்காயா வானத்திலிருந்து அப்படியே பொழியறது. பொழிஞ்சு அதை அம்புட்டே அவர் வந்து அவர் துறவி இல்லையா, அதை அம்மா அந்த அம்மாட்ட கொடுக்குறாப்புல. ஆக அவங்க வறுமை நீங்கி செல்வ நிலை அடையிறாங்க. அதாவது இந்த ஸ்தோத்திரம் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம். இதை சொன்னால் வந்து நம்ம வறுமை நீங்கி வளமை அடைவோங்கிறது மரபு ரீதியான ஒரு நம்பிக்கை. இந்த இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? அந்த கதையை நமக்கு சொல்கிற விஷயம் ஒன்று தான். அதாவது நமக்கு வந்து ஔவையார் சொன்ன மாதிரி தான், அறம் செய்ய விரும்பு அப்படின்னாப்புல ஔவையார். அறம் செய்யன்னு கட்டளையிடலை. எப்போ நம்மள்ட்ட எவ்வளவு இருக்கோ இருக்கிறத மற்றவங்கள்ட்ட கொடுத்து வாழணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை அந்த அம்மா கரெக்டாக செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்க, தங்கிட்ட ஒன்றுமே இல்லைனாலும் அந்த சுருங்கின நெல்லிக்கனியவாது அவனுக்கு போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. ஒரு பையன், இளம் பையன், பகவதி பிக்ஷாந்தேகின்னு தன் உணவுக்காக நம்ம வாசலில் வந்து காத்திருக்கும் போது அவனுக்கு ஏதாவது கொடுத்து உதவணும் அப்படின்னு. இந்த மாதிரி கொடுத்து உதவுற மனப்பான்மை இருந்தால் கடவுள் நமக்கு கண்டிப்பாக வளம் தருவார், நிறைய செல்வங்களை தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையை தருகின்ற கதை தான் இந்த கதை. இந்த கதையை நம்ம தெரிந்து கொண்டு வாய்ப்பு இருக்கும்போது கனகதாரா ஸ்தோத்திரத்தையும் படிப்போம். தமிழில் பொன்மலை என்று கண்ணதாசன் அவர்கள் ஏற்றியிருக்கிறார்கள். இவற்றை படித்து அந்த திருமகளை வணங்குவோம். மகாகவி பாரதி குறிப்பிட்டது போல், செல்வ திருமகளை திடங்கொண்டு சிந்தனை செய்திடுவோம், செல்வமெல்லாம் தருவாள் நமதொழி திக்கனைத்தும் பரவும். இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.